நண்பர்களுக்கு வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டிக்கு மிக அருகாமையில் தான் நம்ம இருக்கோம். நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு மூணு ஏக்கர் ஐந்து சென்ட் விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது நமக்கு தெரியும். வாங்க இப்போ நம்ம லேண்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். இப்போ இந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்பில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா ஊரடி தோட்டமாகவே நமக்கு கிடச்சிருக்குது. நீங்கள் பார்த்தாவே தெரியும், பக்கத்தில் அருகாமையிலலாம் வீடுகள்லாம் இருக்குது. ஊரடி தோட்டமாக தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல் இந்த பகுதி ஃபுல்லுவதும் நல்ல நிலத்தடி நீர் உள்ள பகுதி தான். சுற்றிலுமே நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ பார்த்தாவே தெரியும், வெங்காயம் பக்கத்தில் செண்டுமல்லி, கோழிக்கண்டை பூவெல்லாம் பயிரிட்டுருக்காங்க. சுற்றிலுமே எல்லா பகுதியிலுமே நல்லா விவசாயம் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ இந்த லேண்டு பார்த்திங்கன்னா இங்கே அந்த ஒரு வரப்பு தெரியுது பாருங்கள். இங்கேருந்து ஆரம்பிக்குது நமக்கு. இங்கேருந்து ஆரம்பித்து இதுக்கு நேராக அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே போயிடுது. நமக்கு பாதை பார்த்திங்கன்னா அங்கே ஒரு டாடா ஏசி வருது பாருங்க, அது வழியாக தான் நமக்கு பாதை. கரெக்டாக அந்த டாடா ஏசி அந்த இது வரைக்குமே அங்கே வரைக்குமே போயிடுது நமக்கு. நில நிலத்தோட எல்லாம் வந்து அங்கே வரைக்குமே இருக்குது. இங்கேருந்து ஆரம்பித்து அங்கே ஒரு செட்டு தெரியுது பாருங்கள். அந்த செட்டு பக்கத்தில் அந்த காலி நிலம், அந்த தென்னை மரத்துக்கு முன்னாடி வரைக்குமே நமக்கு வந்து இந்த நிலத்தோட நான்கு மால் வந்துடுது. இங்கே இந்த செட்டுக்கு பின்னாடி வரைக்குமே வந்துடுதுங்க. நல்லா தாராளமாக காரில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய இடமா தான் அமைஞ்சிருக்குது. இந்த நிலத்தில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மொச்சை பயிரிட்டுருக்காங்க, வெங்காயம் பயிரிட்டுருக்காங்க. நல்ல செம்மண் பூமியாக தான் இருக்குது. பீட்ரூட்டும் பயிரிட்டுருக்காங்க. இதில் இதில் இரண்டு போரு ஒரு கேணி இருக்குது. இலவச மின்சாரத்தோடு தான் இருக்குது. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் நமக்கு தண்ணி கிடைக்கும். ஒரே ஒரு நாள் மட்டும் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கலாம், கொடுக்க வேண்டியது இருக்குது. கேணியில் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு. கேணியில் நல்ல மேலாவிலே தண்ணி இருக்குது நமக்கு. இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பயிரிட்டுருக்காங்க. ஒரு மோட்ரு ரூமோடு இருக்குது. தண்ணி வந்து வாய்க்காலில் தான் பாய்ச்சுறாங்க. அந்தளவுக்கு தண்ணி சிலம்பாக இருக்கிறதுனால தான் இப்படி தான் சிலம்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த அளவுக்கு நம்ம வாய்க்காலில் எடுத்து பாய்ச்ச முடியும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பீட்ரூட் பயிரிட்டுருக்காங்க.
ரெண்டு போர் நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு போர் இங்கே இருக்குது நமக்கு. இன்னொரு போர் பார்த்திங்கன்னா அந்த செட்டு தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம ஜூம் பண்ணி காமிக்கிறோம், அந்த இடத்துல பாருங்கள். இன்னொரு போர் அங்கே இருக்குது. கரெக்டாக அந்த லேண்ட் பார்த்திங்கன்னா பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கு. சின்னாளப்பட்டிக்கு மிக அருகாமையில் தான் இருக்குது. சுற்றிலுமே நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. வெங்காயம், பீட்ரூட்டு இது மட்டும் நல்லா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் தான் பயிரிட்டு இப்போ அறுவடைக்கு தயாராகிடுச்சு. காய் காய் காப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை கோர் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. விலை வந்து நம்ம நேரடியாக இடத்து ஓனர்கிட்ட உட்காந்து நம்ம பேசி குறைச்சிக்கலாம். மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.